Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரியில கப்பல்ல ஏறி உலகத்தை சுத்தி பார்க்க போலாமா? உலகத்தை சுத்துறதுக்கு நிறைய வாகனங்கள் இருந்தாலும் கப்பல் பயணம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு போனவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சரி, இது உல்லாச பயணம் இல்லை, ஆனந்த சுற்றுலா இல்லை. ஒரு தேசத்துல இருந்து இராணுவ வீரர்கள் கப்பல்ல ஏறி பயணம் செஞ்சாங்க. அதை பத்தின கதை தான் இது. ஒரு நாட்டு இராணுவ வீரர்கள் அவங்க எல்லாரும் பயிற்சியில இருந்துட்டு இருக்க இளைஞர்கள். அவங்கள ஒரு நூற்றுக்கணக்கான பேரை ஒரு கப்பல்ல ஏற்றி ஒவ்வொரு நாட்டுக்காக அழைச்சிட்டு போனாங்க அந்த இராணுவத்துல பயிற்சி கொடுக்குற ஆசிரியர்கள். எதுக்கு அப்படின்னா, ஒரு தேசத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, சீதோஷ்ண நிலை, வித்தியாசமான மக்களுடைய அந்த வாழ்க்கை நிலை, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம நாடு எப்படி இருக்குன்னு அவங்க புரிஞ்சுக்கலாம். உலக அறிவு வேணும் அந்த இளைஞர்களுக்குன்னு முடிவு செஞ்சாங்க. அதனால கப்பல் புறப்பட்டது. ஒவ்வொரு நாட்டினுடைய துறைமுகத்துக்காக வந்து வந்து நின்றுச்சு. நிற்கிற போது அது கொஞ்சம் சில நாள் அங்கே நிற்கும். அவங்கெல்லாம் இறங்கி உள்ள நாட்டுக்குள்ளே போய் ஊர் சுற்றி பார்ப்பாங்க. அப்புறம் திரும்பி வந்து கப்பலில் ஏறுவாங்க. அப்புறம் மறுபடியும் கடல் பயணம் தொடரும், அடுத்த நாட்டுக்கு போவாங்க. பல வாரங்கள் பயணத்துக்கு அப்புறமா ஒரு புதிய நாட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு அந்த கப்பல். அப்படி வர்ற போது துறைமுகத்துல இருந்து இறங்கினாங்க. நிறைய குழுக்களாக சேர்ந்து சேர்ந்து அந்த இராணுவ வீரர்கள் இறங்கி பயணம் பண்ணினாங்க. அங்கே ஊரெல்லாம் சுற்றி பார்த்தாங்க. புதுசு புதுசான இடங்கள், அந்த மக்கள்லாம் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தாங்க. அந்த நாட்டில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, அங்கே இந்த கடல்சார் வாணிகம் சொல்லுவாங்க இல்லையா, அது ரொம்ப அதிகமாக நிறைய சேல்ஸ் இருக்கக்கூடிய இடம். அது மாதிரி கடல்சார் பொருட்கள், நிறைய பழங்காலத்து அபூர்வமான பொருட்கள்லாம் விற்கிற ஒரு மார்க்கெட்டுக்கு போனாங்க. அங்கே போய் பார்த்தா வித்தியாச வித்தியாசமான நிறைய கலைப்பொருட்கள்லாம் இருந்தது. அந்த இராணுவ வீரர்கள் குழுவில் ரெண்டு நண்பர்கள், இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே போனாங்க. அந்த ஒரு கடைக்கு போனால் நிறைய அபூர்வமான பொருட்கள், நல்ல செப்புல பித்தளையில செஞ்ச, உலோகத்துல செஞ்ச சின்ன சின்ன சிற்பங்கள், பயன்பாட்டுக்குள்ள பொருட்கள் வித்தியாசமா இருந்தது அந்த கடை. ரெண்டு பேரும் போனாங்க, கடையை சுத்தி பார்த்தாங்க. அந்த வியாபாரி அதிகம் படிப்பறிவு இல்லாதவர், இருந்தாலும் அவர் சாமர்த்தியத்துல வியாபாரம் பண்ணி பழச்சிட்டே இருக்காரு. இவங்கள்ட்ட கையில இவங்க நாட்டு காசு இருக்கு, அந்த வியாபாரி கிட்ட அவங்க நாட்டு காசு இருக்கு. பொதுவா இப்போ தேசத்துக்கு தேசம் காசுனுடைய அந்த மதிப்பு மாறும் இல்லையா, அதை வச்சு அவங்க வியாபாரம் பண்ணி முடிச்சுட்டு மீதி சில்லறைய வாங்கிக்கிட்டாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த வியாபாரி அவருக்கு அதிகம் படிப்பறிவு இல்லாததுனால கணக்கு கொஞ்சம் தப்பா போட்டுட்டு அதிகமான காசை மீதி சில்லறையா கொடுத்துட்டாரு. இப்ப அதை ரெண்டு நண்பர்களும் அதை வாங்கிக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. ரொம்ப தூரம் வந்து கப்பலுக்கே வந்துட்டாங்க. அவங்க கொண்டு வந்த பொருட்களை நண்பர்கள்ட்ட எல்லாம் விரிச்சு காமிச்சிட்டு அதை பத்தி பேசி இது பண்ணிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட கப்பல் புறப்புற போற நேரம். அந்த நேரத்துல இந்த ரெண்டு நண்பர்கள்ல ஒருத்தன் சொன்னான், இங்க பத்தியா இவ்வளோ பொருட்கள் தேடி வாங்கினது நமக்கு பெருசு இல்லை, அந்த கடைக்காரர்கிட்ட இருந்து அதிகமான காசு சில்லறை கிடச்சிச்சு, அதை எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு விளையாட்டா அப்படி அதை ஒரு பெருமையா சொல்ல ஆரம்பிச்சான். முதல்ல இருந்த அந்த நண்பன் சொன்னான், இங்க பாரு எப்படி நீ இதை பண்ண போச்சு, அந்த வியாபாரிக்கு நஷ்டம் வந்துடும் இல்லையா அப்படின்னு. அவருக்கு வந்தா வந்துட்டு போகுது, நம்ம என்ன திருப்பி இந்த நாட்டுக்கு வரவா போறோம், நம்ம அவனுக்கு வந்து நம்மளை தேடி வந்து அவர் என்ன காசா வாங்கிட போறாரு, இதெல்லாம் நடக்கவா போகுது, நம்ம சாமர்த்தியமா பொழைச்சிட்டோம் அப்படின்னு இவன் சொல்ல ஆரம்பிச்சான். ஆனா அந்த முதல் வீரன் என்ன பண்ணா, அந்த காசை அவன் கையில இருந்து பறிச்சுட்டு கிளம்புறதுக்கு இருந்த அந்த கப்பல்ல இருந்து வேக வேகமா குதிச்சு ஒரே ஓட்டமும் நடையுமா அந்த மார்க்கெட்டுக்கு போய் அந்த வியாபாரி கையில அதை கொடுத்துட்டு, ஐயா மன்னிச்சுக்கங்க, தெரியாம நீங்க எங்களுக்கு அதிகமா காசு கொடுத்துட்டீங்க, அதனால இதை நான் திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொல்லி விறுவிறுவிறுன்னு மீண்டும் ஒரு வண்டியை பிடிச்சி ஓடி வந்து துறைமுகத்துல கப்பல்ல ஏற வர்றான். அந்த கேப்டனும் இராணுவ அதிகாரியும் அவனை பார்த்துட்டு கோச்சுக்கிறாங்க, உன் ஒருத்தனால கிளம்புறது தாமதம் ஆயிடுச்சு, இப்படி பண்ணுவியா அப்படின்னு. இல்லைங்க ஐயா, இது மாதிரி கடையில வாங்கினோம், அதிக சில்லறை எங்களுக்கு தப்பா கொடுத்துட்டாரு, அவர்கிட்ட கொண்டு போய் அதை கொடுத்துட்டு வந்தேன், அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கங்க அப்படின்னா. இப்ப அந்த பக்கத்துல அதிக காசு வாங்கிட்டு வந்த நண்பனும் நின்றுட்டு இருந்தான். அப்ப ராணுவ அதிகாரி சொன்னாரு, இவ்வளோ தூரம் நீ இதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்து ஓடுறியே ஏன் அப்படின்னு கேட்டபோது அப்ப அந்த வீரன் சொன்னான், ஐயா சில காசுக்காக நம்ம அதை அவரை ஏமாத்தி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவரு சொல்ற மாதிரி நண்பர் சொல்ற மாதிரி அந்த வியாபாரி ஒன்றும் தேடி வந்து நம்ம நாட்டில் அதை வாங்க போறது கிடையாது. ஆனா இந்த நாட்டில இருந்து இந்த இராணுவ வீரர்கள் வந்தாங்க, நம்ம கடையில பொருட்கள் வாங்குறாங்கன்றதுல அவர் ரொம்ப பெருமிதமா எங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாரு, விலையை குறைச்சும் கூட கொடுத்தாரு. ஆனா ராத்திரி கணக்கு பார்க்கும்போது காசு குறைஞ்சிச்சு அப்படின்னாலோ அல்லது நாங்க அந்த காசை ஏமாத்தி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு அவர் உணர்ந்தாலோ என்ன நினைப்பாரு, ச்சே இந்த நாட்டு இராணுவ வீரர்கள் வந்தாங்க, இவங்க இப்படி நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு என்னையவோ என் நண்பரையோ மட்டும் சொல்ல மாட்டாரு, ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டையே தேசத்தையே அவர் ரொம்ப குறைச்சலா மதிப்பிட்டுருவாரு இல்லையா. நம்ம தேசத்துக்கு ஒரு அவமானம் வருது அப்படின்னா அதை எந்த காலத்திலும் நம்ம விட்டு கொடுத்துடவே கூடாது. தேசத்தினுடைய பெருமையும் நாட்டினுடைய மரியாதையும் தான் முதன்மை நமக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அவ்வளோ தூரம் உயிரை பணைய வச்சு கப்பல்ல இருந்து குதிச்சு ஓடி போய் அவர்கிட்ட காசை கொடுத்துட்டு வந்தேங்க ஐயா, லேட்டானதுக்கு மன்னிச்சுக்கங்க அப்படின்னாரு. அப்பதான் அந்த இராணுவ அதிகாரி சொன்னாரு, ஒரு இராணுவ வீரனா ஆகிறதுக்கு இல்லை, ஒரு நல்ல தேசத்தினுடைய குடிமகனா இருப்பதற்கான முழு தகுதியும் உனக்கு இருக்கு. தனக்கு ஏதாவது சின்ன சிரமம் வந்தா கூட பரவாயில்லை, தன்னுடைய நாட்டுக்கு எந்த களங்கமும் வரக்கூடாது அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவன்தான் உண்மையான தேசிய பற்றாளன் அப்படின்னு சொன்னாரு. இது நல்லா இருக்கு இல்லையா? சிந்திக்கலாமே. நன்றி.